இன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகப்பெருமான வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது வேலினுடைய ஷோடச திருநாமங்கள். ஷோடசம் அப்படின்னா 16 அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த 16 திருநாமங்களை நம்ம சொல்லிட்டு வர்றதுனால நமக்கு இருக்கிற பயம் ஆபத்துகள் நீங்கும். இப்போ நம்ம அந்த ஷோடச திருநாமங்களை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஸ்ரீ குக அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ பிரம்ம அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ விஷ்ணு அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ ஏகாதச ருத்ர அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சிவ அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கர அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சரப அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாபாசுபத அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சண்முக அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சரவண அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாசுதர்சன அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சர்வவியாதி விநாசன அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சர்வமிருத்யு பிரசமன அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சர்வதுக்க விமோச்சன அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ சர்வசம்பத் பிரதாயக அஸ்திராய நமஹ. ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய அஸ்தாம்புஜ அஸ்திராய நமோ நமஹ நமோ நமஹ நமோ நமஹ. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, வேலானப்பட்டது பிரம்மாஸ்திரமாகவும் விஷ்ணு அஸ்திரமாகவும் ஏகாதச ருத்ர அஸ்திரமாகவும் எல்லா விதமான அஸ்திரங்களாகவும் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் சர்வ மிருத்யு பிரசமன அஸ்திரம். மிருத்யு அப்படின்னா நோய், மரணம், மரணத்திலிருந்தும் நம்மளை காக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்வ துக்க விமோச்சன அஸ்திரம், எல்லா விதமான துக்கத்திலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்வ சம்பத் பிரதாயக அஸ்திரம், எல்லா சம்பத்தையும் நமக்கு கொடுக்கும். அப்பேற்பட்ட வேலானப்பட்டது வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியனுடைய கையில் அஸ்திர சக்தியாக இருக்கிற அந்த வேலை வணங்குறேன் அப்படின்ட்டு இதனுடைய அர்த்தம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.